பொன்னேரி அருகேகல்யாண வெங்கடேச பெருமாள் கோவிலில் திருக்கல்யாண வைபோகம் நடைபெற்றது. பக்தர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த ஆத்தூரில் அருள்மிகு அலர்மேலு மங்கை சமேத கல்யாண வெங்கடேச பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகுவிமரிசையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீதேவி பூதேவியுடன் பெருமாள் திருக்கல்யாணம் நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் சார்பில் விநாயகர் கோவிலில் இருந்து மேலதாளம் முழங்க இருபத்தி ஓரு வகையிலான சீர்வரிசை கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பட்டாச்சாரியார்கள் அக்னி ஹோமம் வளர்த்து வேத மந்திரங்கள் முழங்க கல்யாண வெங்கடேச பெருமாளுக்கும் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருக்கும் மாலை மாற்றியும் பூப்பந்து உருட்டியும் திருநான் கயிற்றை கட்டி வைத்து கெட்டி மேளம் முழங்க திருக்கல்யாண வைபோகம் நடத்தினர். விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்வின் போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி பரவசத்தில் முழக்கமிட்டது விண்ணை பிளந்தது. திருக்கல்யாண வைபோகத்திற்கு பிறகு மாப்பிள்ளை கல்யாண வெங்கடேச பெருமாளுக்கும் மணப்பெண்கள் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருக்கும் பட்டாச்சாரியார்கள் மகா தீபாராதனை காட்டினர். பின்னர் பக்தர்களுக்கு திருக்கல்யாண தீர்த்த பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வெங்கடேச பெருமாள் திருக்கல்யாண வைபோகத்தை கண்டுகளித்தனர்.